கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜீவ வசன வெளிச்சத்தில் உங்களோடு சில நிமிடங்கள். ஆகாபோடே சம்பந்தம் கலந்த யோசபாத். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவ மன்னிப்பின் நிச்சயம் பெற்று இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட யோசபாத்தே, நீ எந்த ஆகாபோடே சம்பந்தம் கலந்திருக்கிறாய்? நீ உலகத்தில் இருந்தாலும் உலகத்துக்குரியவன் அல்லவே. நீ ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாதே. நீ யாரை பிரியப்படுத்துகிறாய்? யாரோடு ஒத்து போகிறாய்? நீ உலகப் பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய முடியாதே. பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்று, இயேசு கிறிஸ்து தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று. ஒன்று குளிராயிரு, இல்லையென்றால் அனலாயிரு. தேவன் உன்னை வாந்தி பண்ணி போடாதபடி எச்சரிக்கையாயிரு. கர்த்தருடைய வார்த்தையை விசாரித்து அறிகிற யோசபாத்தே, கர்த்தருடைய வார்த்தையை பகைக்கிற துன்மார்க்கனாகிய ஆகாபோடே உனக்கு என்ன சம்பந்தம்? பரிசுத்த வேதத்தில் 2 நாளாகமம் 18, 19 அதிகாரங்களை வாசிப்போம், உணர்வடைவோம். கர்த்தருக்கு பயந்து ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.